எஸ்.பி.ஐ கஸ்டமரா நீங்க? நீங்க அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இதுதான். எஸ்பிஐல 3 முறைக்கு மேல பணம் டெபாசிட் செய்தா ஒவ்வொரு முறைக்கும் 50 ரூபாய் கட்டணமா விதிக்கப்படும். கட்டணம் செலுத்தினாலும் அபராதம் செலுத்தினாலும் சேவை வரி செலுத்தணும். 1 லட்சத்துக்கு மேல இருப்பு வச்சிருக்கிற வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் எந்த ஏடிஎம் கட்டணமும் கிடையாது. மற்ற வங்கி ஏடிஎம்கள்ல இருந்து 3 முறைக்கு மேல பணம் எடுத்தா 20 ரூபாய் கட்டணமா வசூலிக்கப்படும். எஸ்பிஐ ஏடிஎம்ல இருந்தே 5 முறைக்கு மேல பணம் எடுத்தா 10 ரூபாய் கட்டணமா வசூலிக்கப்படும். குறைந்தபட்ச இருப்பு தொகை, அதாவது மினிமல் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, பெருநகர வாடிக்கையாளர்கள்னா 5000மும், நகரங்கள்ல 3000மும், கிராமம்னா 1000 ரூபாயும் இருக்கணும். குறுஞ்செய்திக்கு 3 மாசத்துக்கு ஒரு முறை 15 ரூபாய் கட்டணமாவும் ஆண்டுக்கு 60 ரூபாய் கட்டணமாவும் வசூலிக்கப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாம இருந்தா அபராதம் செலுத்த நீங்க தயாராகிடுங்க.